எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, கனவு பற்றி தெய்வம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே கனவு வருது. நல்ல கனவு வருது, கெட்ட கனவு வருது, இன்பமானது வருது, துன்பமானது வருது, என்னென்னமோ வருது. ஆனால் இதை பற்றி மருத்துவ உலகம் முதல்ல என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்கல்ல மனித குலம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதனுக்கு மூன்று விதமான மனம் இருக்குது. வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம்னு மூணு இருக்குது. வெளிமனம் என்பது நம்ம கண்ணை திறந்துக்கிட்டு வெளியில் பார்த்து சிந்திக்கிறதெல்லாம் வெளிமனம். அதே போல் நமக்குள்ள ஒரு சின்ன சிந்தனைகள் இருக்குல்ல, என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், என்ன ஏதுன்னு சிந்திக்கிறோம். இது நம்ம கண்ணை திறந்து விழிப்பு நிலையில் சிந்திக்கிறோம், இது உள்மனம். அதற்கடுத்து நாம் உறங்கிடுறோம், எல்லாமே நம்ம சைலண்ட்டாக உறங்கிடுறோம். அதன் பிறகும் ஒரு மனம் விழித்து கொண்டிருக்கிறது, அது ஆழ்மனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆழ்மனம் விழித்து கொண்டே இருக்கும் பொழுது அது ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டிருக்கிறது, அதுதான் உங்களுக்கு கனவாக வருகிறது அப்படின்னு இந்த மருத்துவ உலகம் சொல்லுது. இது ஓரளவு உண்மையாகவும் தான் இருக்குது. ஏன்னா நம்முடைய கனவு, இப்போ நான் கனவு காண்றேன் அப்படின்னா அந்த கனவு தமிழ் மொழியில தான் இருக்கும். அதே போல் எனக்கு தெரிந்த இடங்கள், நான் சிறு வயதிலிருந்து எந்தெந்த இடத்துல புழங்கியிருக்கணும் அந்த இடங்கள் மட்டும்தான் அந்த கனவுல வரும். ஏன் அப்படின்னா என்னுடைய ஆழ் மனதில் இது எல்லாமே பதிக்கப்பட்டிருக்கு, அதனால அந்த இடங்கள்லாம் வருது. இப்போ நான் நெகட்டிவான சிந்தனைகள் அதிகம் கொண்ட மனிதனாக இருந்தால் எனக்கு வர்ற கனவுகள் எல்லாமே கோரமாக, கொடூரமாக, ஒரு மோசமானதாக இருக்கும். அல்லது நான் நல்ல பாசிட்டிவாக நல்ல எண்ணமோட்டம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் நல்ல கனவுகள்லாம் வரும். ஏன்? நம்முடைய ஆழ் மனதில் அதை நம்ம விதைச்சி வச்சுருக்கிறோம், அது வருது. இது மருத்துவ உலகம் சொல்கிறது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா, நான் கனவு கண்டால் அப்படியே பளிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நடக்கவே நடக்காது. அவங்க தினந்தோறும் பத்து பத்து கனவு கண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காது. என்றோ ஒரு நாள் இவங்க ஒரு கனவு கண்டிருப்பாங்க, அது சம்பந்தமாக ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துடும். உடனே இவங்க அதுக்கு முன்னாடி கண்ட ஆயிரம் கனவை விட்டுருவாங்க. அந்த ஒரு கனவை பொருத்திட்டு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று இந்த கனவு கண்டேன், இன்றைக்கி இது நடந்துருச்சு அப்படிம்பாங்க. அடுத்த நாள்ல இருந்தும் திரும்ப டெய்லி பத்து கனவு கண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. அப்போ இதுலேருந்து என்னென்னா, இதெல்லாம் ஒரு கோ இன்சிடென்ட்டுன்னு சொல்கிற மாதிரி, டெய்லி பத்து கனவு காணும்போது ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒன்று பளிச்சிரும். அந்த பழிக்காத தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது கனவையும் விட்டு விட்டு அந்த பளிச்ச ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப எனக்கு பழிக்கும் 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 பழிக்கும்னு இவங்க பயந்துக்கிட்டு இருப்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே, ஐயோ நேற்று இந்த கனவு கண்டமே, பளிச்சிருமோ பளிச்சிருமோ, அன்னைக்கு ஒரு கனவு கண்டமே அது பளிச்சிச்சே, அது மாதிரி இது பளிச்சிருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படிலாம் பயப்படவே வேணாம். மனிதனுடைய மனம் குழப்பமானதாக இருக்குது, கனவுகள் எல்லாம் தீங்கானதாக எதிர்மறையாக வருது. எப்படி அப்புறம் அடுத்த நாள் எல்லாமே நடந்துருச்சுன்னா அந்த உலகத்தில் நன்மையே நடக்காமல் போயிரும்ல. அப்போ கனவு பலிக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. கனவுங்கிற பதிவு அப்படிங்கிறதுனால நான் கண்ட ஒரு அழகான கனவை வந்து இந்த பதிவு மூலமாக உங்ககிட்ட எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
அது பார்த்திங்கன்னா நான் அப்போ ஏழாவதோ எட்டாவதோ படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ அண்ணாவாசலில் படிச்சுட்டு இருந்தேன், சாலவாசியாக தானே இருந்தோம். அப்போ மகாமகா வீட்டுக்கு அதிகமாக போவோம். அங்கே தெய்வத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்போம். சொர்க்க நரகத்தை பற்றி எல்லாமே பேசுவாங்களா. அப்போ நமக்கு வேறு சிந்தனையும் கிடையாதுல்ல. பள்ளிக்கூடத்துக்கு போவோம், வருவோம், மகாமகா வீட்டுக்கு போவோம், அவங்க தெய்வ பாடல்கள் படிப்பாங்க, தெய்வத்தை பற்றி பேசுவாங்க, இவ்வளோ தானே சிந்தனை. அப்போ அந்த சொர்க்க நரகத்தை பற்றி அதிகம் கேட்டதுனால ஒரு நாள் கனவு வந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா வந்து தெய்வம் வந்து ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க எப்பயுமே தெய்வம் கனவுல வந்தாங்களே கருப்பு நிற உடை அணிந்து தான் வருவது மாதிரி இருக்கும் நமக்கு. அவங்க கருப்பு நிற உடை அணிந்து அந்த ஜரிகை தலப்பை கட்டி அமர்ந்திருக்கிறாங்க. ஆலயத்தில் தான், இப்போ அங்கே சிம்மாசனம் இருக்குல்ல, அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. பார்த்தா நீளமான வரிசை நிற்கிது. ஆண்கள்லாம் ஒரு வரிசையிலையும் பெண்கள்லாம் ஒரு வரிசையில் நீளமான வரிசை நிற்கிது. அப்போ வந்து இறுதி தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பு நடக்கிற இடத்துலையே தெய்வம் அவர்களுக்கு இடதுபுறத்தில் வந்து கிங்கிலியர்கள் நிற்கிறாங்க. கிங்கிலியர்கள்னால் அந்த அரக்கர்கள் மாதிரி கொம்பெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் கோரமானவர்களாக நிற்கிறாங்க. இந்த சைடு தேவர்கள் மாதிரி ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இப்போ தெய்வம் நரகம்னு தீர்ப்பு கொடுத்துட்டா கிங்கிலியர்கள் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சொர்க்கம்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா தேவர்கள் வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போ வரிசையில் நின்றுக்கிட்டே நான் ஒன்று யோசிக்கிறேன், தெய்வம் வந்து சொர்க்கம் பற்றி எழுதியிருக்காங்க, ஒருவேளை நமக்கு சொர்க்கம் கொடுத்துட்டாங்கன்னா நரகம் எப்படி இருக்குங்கிறதே நம்ம பார்க்க முடியாது. தெய்வம் நரகத்தை பற்றி இவ்வளோ கோரமானதுன்னு வர்ணிச்சிருக்காங்களே, அதை நம்ம பார்க்க முடியாமல் போயிருமே அப்படின்னு நான் யோசிக்கிறேன். யோசிக்கிட்டு நமக்கு நரகத்தையும் பார்க்கணும் சொர்க்கத்தையும் பார்க்கணும், ரெண்டையும் பார்க்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். கரெக்டாக என்னுடைய டேர்ம் வருது. நான் வந்து நிற்கிறேன், தெய்வத்து முன்னாடி போய் கை கட்டி நிற்கிறேன். பயமாக இருக்குது. பயம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இப்போ நினச்சா கூட அந்த கனவை அந்த இடத்துல தெய்வத்துக்கிட்ட நின்று பயமாக இருக்கும். ஏன்னா எக்கோடி கால வாழ்க்கையில் இப்படி நிற்கிறேன். நின்னோன்னா பக்கத்தில் ஒரு அனந்தர் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க தெய்வத்துக்கு சொல்கிறாங்க கற்பகமணி அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வம் என்னை பார்த்துட்டு நீ நரகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. கிங்கிலியர்கள் ரெண்டு பேர் என்னுடைய அந்த ரெண்டு கையும் பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனால் பெரிய மைதானம் மாதிரி இருக்குது. மைதானம்னா வெட்ட வெளி தான், எதுவுமே இல்லை. மரம் செடி கொடி எதுவுமே இல்லை, வெறும் வெட்ட வெளியாக பிரம்மாண்டமான வெட்ட வெளி. தெய்வம் வேதத்தில் வர்ணிக்கிற அதே மாதிரி இருக்குது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா சப்பாத்தி கள்ளி தான் இருக்குது. கள்ளினா அந்த பார்த்துருப்பீங்க நீங்கள், சப்பாத்தி மாதிரி இருக்கும், நல்ல நீளமான முள் இருக்கும். அது அப்படியே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. பெரிய பாலைவனம் மாதிரி தான் இருக்குது. போய் நிற்கிறோம், பார்த்தா அவ்வளோ கூட்டம். பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் அலறல் சத்தமாக இருக்குது. வந்து ஒரு கிங்கிலியன் தெய்வம் வேதத்தில் வர்ணிக்கிற அதே மாதிரி நீளமான சாட்டை, அது முனையில் வந்து நெருப்பு துண்டு இருக்கு பாருங்க, அதை கட்டிட்டு என்னை அடிக்கிறான். அடித்தா தெய்வமே தெய்வமேன்னு கத்துறேன்.
நம்முடைய கையோ காலோ நம்முடைய உடல் உறுப்புகளோ எதுவுமே வேலை செய்யலை. அந்த வலியை மட்டும்தான் நம்ம உணர்ற மாதிரி இருக்குது. கத்தி கதறி அழுகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழுகிறோம். நான் அப்படியே அள்ளு அள்ளுன்னு அழுகிறேன். தெய்வமே, நான் என்ன தப்பு செஞ்சேன், இப்படி நரகத்துக்கு வந்துட்டேனே, நான் இங்கேருந்து என்ன தப்பிக்கிறதுன்னு தெரியலையேன்னு ரொம்ப அழுகிறேன். அழுதா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எங்கே தப்பிச்செல்லாம் ஓட முடியாது. எந்திரிச்சு ஓடுறதுக்கெல்லாம் கை காலெல்லாம் நமக்கு வரமாட்டேங்குது. எல்லாம் அந்த அடியை வாங்கிட்டு அங்கேயே கிடக்க வேண்டியதுதான். பசினா பசி அவ்வளோ கொடுமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. பாலைவனத்தில் சப்பாத்தி களி தான் இருக்குது. அப்படியே கதறி அழுகிறேன். அழுதோடனே அப்படியே தெய்வம் வந்து அப்படியே காட்சிக்கு வர்றாங்க. அங்கே வந்து அப்படியே அழுகிறேன், தெய்வமே இப்படி நரகத்துக்கு வந்துட்டேனே, என்னால் இந்த துன்பத்தை அனுபவிக்கவே முடியலையே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்சியில் வர்றாங்க. நான் அழுகிறேன். அழுத உடனே தெய்வம் சொல்கிறாங்க, ஏண்டா நானா உன்னை நரகத்துக்கு போன்னு சொன்னேன், நீ தான் ஆசைப்பட்ட, நரகமும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட, சொர்க்கமும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட, சரி ஆசைப்பட்டேன்னு சொல்லி உன்னை நரகத்தில் போட்டேன் அப்படின்னு. தெய்வமே இதுக்கு மேலே என்னால் ஒரு நொடி கூட இங்கே இருக்க முடியாது, என்னால் இந்த துன்பத்தையே தாங்கவே முடியல, என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுறீங்க தெய்வமே, நான் என்ன தப்பு செஞ்சாலும் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகிறேன். அப்போ தெய்வம் என்ன பண்ணுறாங்க, டேய் எளிமை தான்டா, மூல மந்திரம் சொல்லிட்டு நீ இப்படி அப்படின்னு ஒரு ஒன்று ஒன்று நீ பறக்க ஆரம்பிச்சிருவ, பறந்து அப்படியே வந்துரு சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க திருவுருவம் மறைஞ்சிருது. மறைஞ்ச உடனே எனக்கு பெரிய சந்தோஷமாயிருது, அப்பாடா நரகத்துலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மூலமந்திரம் சொல்லிட்டு அப்படிங்கிற சர்ன்னு பறக்க ஆரம்பிச்சிடுறேன் கனவுல. அப்படியே சல்லுன்னு பறந்து அப்படியே வந்தால் தூரத்தில் ஒரு சோலை மாதிரி தெரியுது. எங்கே அந்த பெரிய பாலைவனத்திலேயே ரொம்ப நேரம் பறந்ததுக்கப்புறம் தூரத்தில் ஒரு பசுமையான பச்சை பசேல்னு சோலை தெரியுது. பார்த்தா அந்த சோலை மேலே அப்படியே பறந்து போகிறேன். பறந்து பார்த்தா அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. பூக்களும் மலர்களும் அந்த மரங்களும் அவ்வளோ அழகான ஒரு சோலையாக இருக்குது. நம்ம அந்த பாலைவனத்தில் சப்பாத்தி கல்லையே அந்த கிங்கிலியருக்கு நடுவில் அடி வாங்கிட்டு இங்கே பறந்து வரும்பொழுது நிஜமான அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், தப்பிச்சோம், தெய்வம் நம்மளை காப்பாற்றிட்டாங்கன்னு அப்படியே வர்றேன். வரும்பொழுது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, தூரத்தில் குருமுராதி பாடல் ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. முராதியா முராதியா முராதி முராதி முகம்மது சாலிஹின் மேல் முராதி அப்படின்னு முன்பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் அமர்ந்து பின்பாட்டு படிச்சிட்டு இருக்காங்க. தெய்வம் வந்து அங்கே ஆசனத்தில் வீற்றிருக்கிறாங்க. சர்ன்னு நான் வந்து அந்த சொர்க்கத்துக்குள்ளே இறங்கிடுறேன். இறங்கி வந்து அந்த இடத்துல வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தூரத்தில் நின்று, தெய்வம் அவர்களுக்கு அருகில் போகலை, தூரத்தில் நின்று அந்த எல்லாரும் அமர்ந்திருக்காங்களா ஆண்கள் பகுதியில், பின்னாடி கடைசி ஆளாக வந்து வந்து சேர்ந்ததே போதுமே நமக்கு. சொர்க்கத்தில் வந்து தெய்வம் அவர்களின் திருப்பாதத்துக்கு அடியில் வந்து அவங்களுடைய திரு பார்வைக்கு எதிராக அமர்வதே பெரிய விஷயமே. வந்துட்டு அங்கேருந்து தெய்வத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அமர்றேன். தெய்வம் அங்கேருந்து என்னைய பார்த்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. வந்துட்டு தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அமர்றேன். அதோடு அந்த கனவு முடிஞ்சிச்சு. விழித்து பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம். தெய்வம் நம்மளை ரெண்டையுமே காட்ட வச்சு அவங்க கூட நம்மளை கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இது நிஜமாக நடக்குமா இல்லை நிஜமாக நடந்ததா அப்படி கிடையாது. என்னுடைய அந்த பருவத்தில் அந்த பருவத்தில் நம்ம தெய்வத்தை பற்றியே நினச்சி தெய்வத்தை பற்றியே பாடி தெய்வ எண்ணத்திலேயே இருந்ததுனால அதிகமாக நமக்கு அங்கே போ நரகத்தில் போனாலும் நேராக தெய்வம் அவர்கள் கூடவே வருவது போல ஒரு சூழ்நிலையை உண்டாச்சு. அப்போ என்ன, நம்முடைய எண்ணம் தான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்குது. நம்ம ஆழ்மனதில் நாம் எதை சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் நமக்குள்ள சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த கனவு மூலமாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம தெய்வம் என்ன சொல்கிறாங்க கனவு அப்படிங்கிறத பற்றி அப்படின்னு பார்ப்போம். தெய்வ கனவை வந்து ரெண்டு விதமாக குறிப்பிட்டு காட்டுறாங்க, ரெண்டு விஷயத்துக்கு பொருத்தி காட்டுறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு இன்பம் வருது, துன்பம் வருது, மாறி மாறி வருது. ஒரு சில சமயம் இன்பமாக சந்தோஷமாக இருக்கும், ஒரு சில சமயம் துன்பமாக கவலையாக இருக்கும். இதை ரெண்டையும் நீ வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கு கனவை உதாரணமாக தெய்வ வாக்கியத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னென்னா, நீ தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு கனவு கண்ட, அந்த கனவு ரொம்ப ஆனந்தமான கனவு, பரவசமான கனவு, ரொம்ப இன்பமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்த அந்த கனவுல வானத்தில் பறந்த ஒரு பூஞ்சோலைகள்லாம் இருந்துச்சு. அந்த சோலைக்குள்ளே அப்படியே போன, அப்படியே அமர்ந்த, உனக்கு பிடிச்சவங்களாம் இருந்தாங்க, உனக்கு பிடிச்ச பாடல் கேட்டுச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்தா விழிச்சிட்ட, இந்த பூமிக்கு வந்துட்ட. இப்போ என்ன தோணுது? ஆஹா சே எவ்வளோ நல்லா இருந்துச்சு, எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு தோணுது. இன்னொரு கனவு பார்த்தா நம்ம ரொம்ப கொடூரமாக இருக்குது, ஒரு அரக்கை நம்மளை துரத்துறான், இல்லை ஏதோ ஒன்று துரத்துது, நம்ம ஓடுறோம், ஓடவே முடியல. கனவுல மட்டும் நம்மளால் ஓடவே முடியாது பார்த்தீங்கன்னா, பாக்கி நிஜத்தில் கூட ஓடிடுவோம் ஆபத்துனா, கனவுல ஓடவே முடியாது. ஓடுறோம், துரத்துனா என்னென்னமோ நடக்குது, கோரமாக இருக்குது, பக்குன்னு முழிச்சிடுறோம். முழிச்சு பார்த்தா அப்பாடா கனவு, நிம்மதிடா, நான் நிஜமோன்னு நினச்சோம், நல்ல வேளை கனவு தான் அப்படின்னு நமக்கு தோணுது.
அப்போ இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு இயல்பாக அமைதியாக போகுது. போனால் கனவுல சந்தோஷமாக இருந்தோம், இயல்பு நிலைக்கு வந்துட்டோம். போனால் கனவுல கொடூரமாக கஷ்டமாக நடந்துச்சு, திருப்பி இயல்பு நிலைக்கு வந்துட்டோம். சரியா? இது போல தான் இந்த உலக வாழ்க்கையில் நீ இன்பம்னு அனுபவிக்கிறதும் துன்பம்னு அனுபவிக்கிறதுங்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையில் இன்பம்னு நீ அனுபவிச்சிட்ட, அல்லது துன்பம்னு காலமெல்லாம் கஷ்டப்படுற. ஆனால் இன்னொரு நித்திய உலகத்துக்கு நீ போகும்போது இந்த உலக வாழ்க்கையே உனக்கு ஒரு கனவு உலகம்தாங்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையில் நீ சேர்த்து வைத்த செல்வங்களோ நீ செய்த எந்த ஒரு விஷயமோ அது மாயை தான். அதனால உனக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நித்திய உலகம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நீ பார்க்கும் பொழுது இந்த உலகம் கனவு உலகம்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக கொடுக்குறாங்க. இன்னொன்று மிக முக்கியமான உதாரணம் கொடுக்குறாங்க தெய்வம். என்ன அப்படின்னா, நீ இந்த பஞ்ச பொறிகள் மூலம்தான் இன்பம்னு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற. சரியா? நம்ம ஒன்று சாப்பிட்றோம், அதில் இன்பம்னு அனுபவிக்கிறோம். அல்லது கண் கொண்டு பார்க்கிறோம், அதில் ஏதோ ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம். அல்லது இந்த உடலுக்கு ஸ்பரிசம் காமம் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக ஏதோ ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம். நல்ல வாசனை நுகர்றோம், நல்ல பாடல்கள் கேட்குறோம். இப்படி ஐம்பொறிகள் கொண்டு மட்டும்தான் நாம் இன்பம்னு அனுபவிச்சுட்டு இருக்கோம். சரியா? இதை தாண்டி நாம் ஏதாச்சும் இன்பம்னு அனுபவிக்கிறோமா? இல்லவே இல்லை. இந்த அஞ்சுக்குள்ளே தான் நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களும் கட்டப்பட்டிருக்கு. இப்போ தெய்வம் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க, நீ தூங்குனியே, தூங்கும் பொழுது உன்னுடைய இந்த ஐந்தும் தூங்கிருச்சு. கண்ணு பார்க்கல, காது கேட்கல, மூக்கில் மூச்சு மட்டும்தான் ஓடுது, ஆனால் அதில் வாசனை தெரியலை, வாயில் ருசி இல்லை, கை கால்லாம் அப்படியே கிடக்கு. தூங்கிட்டோமா? ஆனாலும் ஒன்று இன்பம் அனுபவிக்குதில்ல. கனவு என்று கண்டோம், அதில் ஏதோ ஒரு இன்பத்தை நம்ம அனுபவிச்சோமே. இந்த ஐம்பொறிகளும் ஓடாமல் இது எல்லாமே சைலண்ட்டாக கிடக்கும் பொழுது, நீ தூங்கி கொண்டிருக்கும் பொழுது உனக்குள்ள நீ இன்பத்தை அனுபவிக்கிறாய். அப்ப இந்த ஐம்புலன்களும் ஓடாமல் உனக்குள்ள நீ இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த கனவு என்பது இறைவனால் உனக்கு இறக்கி தரப்பட்ட ஒரு பரிசுங்கிறாங்க. இது ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம ஐம்பொறிகள் மூலமாக, இந்த உடல் மூலமாக மட்டும்தான் அனுபவிக்கிறது இன்பம்னு நினைக்கிறோம். ஆனால் கனவுல இந்த உடலுடைய எந்த ஒரு பங்களிப்பும் இல்லாமல் நாம் இன்பம் அனுபவித்தோம். இந்த உடலுடைய எந்த பங்களிப்பும் இல்லாமல் நாம் துன்பத்தை அனுபவித்தோம். அப்போ நம் கையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருந்தால் நாம் இன்பத்தை மட்டும்தானே அனுபவிப்போம். அப்போ நீ இந்த உடல் இல்லாமல் இன்பத்தை அனுபவிக்க பழக வேண்டும்.
அது உறக்கம் என்பது உறங்கிக் கொண்டே ஒரு இன்பத்தை நாம் அனுபவித்தோம் கனவு உலகத்தில். ஆனால் நீ விழிப்பாக இருந்து கொண்டு இந்த ஐம்புலன்களும் ஓடாமல் நீ ஒரு இன்பத்தை அனுபவிக்க பழக வேண்டும் அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை விட்டு விட்டு நாம் கனவுல கண்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த உலகத்தோட பொருத்தி பார்த்து, கனவுல எனக்கு அது வந்துச்சு, எனக்கு பயமாக இருந்துச்சு, அல்ல அது வந்துச்சு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு, எனக்கு பாம்பு வந்துச்சு அப்படின்னா இது நடக்குமா, அல்லது எனக்கு வேற ஒன்று நடந்துச்சு இது நடக்குமா, இந்த பூவை பார்த்தா என்ன, அந்த பூவை பார்த்தா என்ன, இப்படியெல்லாம் கனவுக்குன்னு நம்ம ஒரு பட்டியலிடுறோம் பாருங்க. அதையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க. அந்த கனவுல என்ன கண்டாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல பூமியில். கனவுனால நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. கனவுல காண்றது எல்லாமே கனவு தான் அது. ஆனால் கனவு என்பது நிஜம், கனவு காண்பது என்பது நிஜம். அதுவும் தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. கனவு என்பது மனித குலத்திற்கு மட்டுமே இறைவனால் கொடுக்கப்பட்ட பரிசுங்கிறாங்க. நீ கவனி, இந்த உடல் இல்லாமல் உன்னால் இன்பத்தை அனுபவிக்க முடியும், இந்த உடலே இல்லாமல் நீ உன்னால் துன்பத்தை அனுபவிக்க முடியும் என்று நீ தெரிந்து கொள்வதற்கு தான் கனவுங்கிறாங்க. அதனால நாம் இனிமேல் கனவு என்று கண்டால் அதை பற்றிலாம் நம்ம எந்த கவலையும் பட வேணாம். நமக்கு என்ன கனவு வந்தாலும் அதனால் எதுவுமே நடக்க போகிறதில்ல. அது எல்லாமே நம்ம ஆழ் மனதில் போட்டு வைத்திருக்கிற குப்பைகளின் வெளிப்பாடு தான். நாம் ஒரு நற்சிந்தனை கொண்ட மனிதராக, நல்லொழுக்கம் கொண்ட மனிதராக தெய்வ எண்ணத்தில் இருக்கும் பொழுது நமக்கு கனவே வராது. கனவு என்பது எப்போதோ வருகிற ஒரு விஷயமாக இருக்கும். நாம் நிறைய அந்த உலக வாழ்க்கையிலேயே உழண்டுக்கிட்டே இருந்தோம்னா, நிறைய செல்ஃபோன் பார்த்து நிறைய மூளைக்கு நம்ம நிறைய சிந்தனைகளை அனுப்பி அனுப்பி வச்சோம்னா தான் நம்ம கண்ணை மூடினோம்னா கண்டதும் ஓட ஆரம்பிச்சிருது. அதனால் நம்ம எண்ணத்தை கவனிக்கணும், நம்ம நினைவை கவனிக்கணும், நம்ம எதெல்லாம் கொண்டு போய் போடுறோங்கிறத கவனிக்கணும். அதெல்லாம் நம்ம எண்ணத்தை கொஞ்சம் தூய்மைப்படுத்தணும். வெளிமனதை தூய்மைப்படுத்தணும், உள்மனதை தூய்மைப்படுத்தணும், ஆழ்மனதை தூய்மைப்படுத்தணும். இந்த மூணையுமே நம்ம தூய்மைப்படுத்தணும். அப்போ தான் கனவுங்கிற தொல்லையே இருக்காது நமக்கு. அதனால் எந்த கனவு வந்தாலும் யாரும் அதை பற்றி கவலையே படாதீங்க. நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஐம்புலன் இல்லாமல் நம்மால் ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும், இன்பத்தை அனுபவிக்க முடியும் என்பது மட்டுமே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.